ஹாய் ஹலோ மக்களே வணக்கம். Welcome back to Vinayaga Builders and City Developers. நாம் இன்றைக்கி கரெக்டாக வந்து பார்த்தோன்னா நம்மளுடைய ஆட்டையாம்பட்டியில் இருக்குங்க. ஆட்டையாம்பட்டியில் ஆனந்தம் அவென்யூ அப்படின்னு சொல்லி வந்து போனால் ஒரு டிடிசிபி ரேரா அப்ரூவ்டோட ஒரு மிக பிரம்மாண்டமான பாருங்கள் வீடுகள்லாம் வந்து போனால் கட்டுறதுக்கு ஆரம்பிச்சிட்டாங்க. சைட்டுக்குள்ளே தார் ரோடு, ட்ரைனேஜு, செடிகளோடு வந்து போட்டோன்னா இப்போ அந்த ஒரு மனை வந்து போட்டோன்னா விற்பனைக்கு வந்திருக்குங்க நம்ம சேனல் மூலமாக. இந்த இடத்த பார்க்கணும் அப்படின்னா கீழே பாருங்கள், டிஸ்பிளே ஆகும் ஒரு நம்பரு. அந்த நம்பருக்கு கூப்பிட்டு நீங்கள் எப்போ வேணாலும் வாங்க. சைட்டில் வந்து போனால் எப்போ வேணாலும் வந்து போனால் மேனேஜர் மேனேஜரு ஓனர்ஸ் எல்லாமே இருப்பாங்க, வந்து பாருங்கள். சைட்டு சைட்டுக்குள்ளே எல்லா ஒர்க்கும் முடிச்சிட்டாங்க. எல்லா வீதிகளுக்கும் வந்து போனால் ஸ்ட்ரீட் லைட்டு, அதே மாதிரி வந்து போட்டோன்னா இபி கம்பம், செடிகளும் வச்சுட்டாங்க. அப்ரூவ்டு வந்துருச்சுங்க. கரையத்துக்கு வந்து போனால் சைட் ரெடியாக இருக்குது. ஆட்டையாம்பட்டியிலேருந்து கரெக்டாக வந்து போட்டோன்னா ஒரு ஒரு கிலோமீட்டர் வரணுங்க நம்மளுடைய காக்காபாளையம் ரோட்டில் வந்து போட்டோன்னா மிக பிரம்மாண்டமாக இப்போ வீடுகள்லாம் வந்து போட்டால் கட்டுறாங்க. மொத்தம் வந்து போட்டோன்னா ஒரு அஞ்சு வீடுகள் கட்டுறாங்க. அதில் வந்து போட்டோன்னா ஃபஸ்ட்டு வந்து போட்டோன்னா மாடல் ஹோம் அப்படின்னு சொல்லி வந்து போட்டோன்னா ஒரு வீடினுடைய வேலையை வந்து போட்டோன்னா காங்கிரீட் போட்டாங்க. அதிகபட்சம் இன்னும் ஒரு ஒரு மாதத்துக்குள்ளே அந்த வீட்டு வேலையை முடிச்சிருவாங்க. இது இல்லாமல் இன்னும் வந்து போட்டோன்னா ஒரு மூணு வீடுகள் கட்டுறாங்க. இது எல்லாமே வந்து போட்டோன்னா விற்பனைக்கு தாங்க. இந்த இடத்த பார்க்கணும், அதாவது லோ பட்ஜெட்டில் வேணும் இடம் அப்படின்னா டிஸ்பிளே ஆகிற நம்பருக்கு வந்து போனால் நீங்கள் எப்போ வேணாலும் கூப்பிடலாம். நீங்கள் எந்த டைமும் வந்து போனால் சைட்டை விசிட் பண்ணுற மாதிரி இருந்தாலும் அந்த நம்பருக்கு கூப்பிடுங்க. உடனடியாக சைட்டில் வந்து போட்டால் காலையில் அதிகபட்சம் வந்து போட்டால் எட்டரைலேருந்து ஈவினிங் வந்து போட்டால் ஏழு மணி வரைக்கும் வந்து போட்டால் சைட்டை காட்டுறதுக்கு நம்ம ஆளுங்க வந்து போனால் சைட்டுக்குள்ளே எப்பயுமே இருப்பாங்க. இன்னொரு தகவல் என்னென்னா டிடிசிபி ரேரா ரெண்டு அப்ரூவ்டும் வாங்கியாச்சுங்க. இடம் வந்து போட்டால் கிரையம் போயிட்டுருக்கு. சைட்டு பாருங்கள், நல்லா வந்து போட்டால் பிரம்மாண்டமான முறையில் வந்து போட்டால் உங்களுக்கு ட்ரைனேஜும் ஒரு ரெண்டரையில் ரெண்டரை அடி அந்த அளவு வந்து போனால் ஆழத்தோடு வந்து போனால் இந்த ட்ரைனேஜ் கொடுத்துருக்கோம். எல்லா வீதியிலும் வந்து போனால் ஸ்ட்ரீட் லைட்டு, இது மட்டும் இல்லைங்க, இபி கம்பம் வந்து போனால் போட்டு லைன் இழுத்தாச்சுங்க. கரண்ட்டும் வந்து போனால் உடனடியாக வாங்கிக்கலாம். பாருங்கள், நீங்கள் இந்த வீடியோவில் பார்த்தா உங்களுக்கு தெரியும். வீடுகளும் வந்து போனால் கம்பெனிகள் தான் கட்டிகிட்டு இருக்குது. இது இல்லாமல் இன்னும் வந்து போனால் இன்னும் ஒரு மூணு வீடுகள் பண்ணுறாங்க. இது எல்லா வீடும் வந்து போனால் விற்பனைக்கு தாங்க. வீடுகளும் வந்து போனால் உங்களுக்கு செங்கல், நாட்டு செங்கல்ல தான் பண்ணுறோம். இந்த வீடு வேணும் அப்படின்னாலும் அந்த கீழே இருக்கிற நம்பருக்கு வந்து போனால் கூப்பிட்டு என்ன ப்ரைஸு, அதே மாதிரி வந்து போனால் சதுரடி என்ன ரேட்டு, ரொம்ப வந்து போட்டால் ஓப்பனாக சொல்ல போனால் ஆட்டையாம்பட்டியில் இது வரைக்கும் இல்லாத ஒரு ரேட்டு வந்து போனால் இந்த இடம் போட்டிருக்காங்க. அது வந்து போனால் மிகவும் குறைந்த விலைங்க. தொடர்பு கொண்டு பேசலாம். அந்த கீழே இருக்கிற ரெண்டு நம்பருக்கு நீங்கள் எப்போ வேணாலும் கூப்பிடலாம். இடத்த விசிட் பண்ணி பார்க்குற மாதிரி இருந்தாலும் வந்து போட்டால் ஒரு ஒரு மணி நேரம் அல்லது ஒரு ஒன்றரை மணி நேரத்துக்கு முன்னாடி சொல்லிட்டிங்கன்னா வந்து போட்டால் நம்ம ஆளுங்க வந்து போட்டால் சைட்டுக்குள்ளேயே மேனேஜரு, அது மாதிரி வந்து போனால் ஓனரும் இருப்பாங்க. ஒரு பத்து மணி பதினோரு மணிக்கு மேலே ஓனருங்க எல்லாமே வந்துடுவாங்க. அது மட்டும் இல்லாத வந்து போனால் மேனேஜர் எந்த டைமும் வந்து போனால் சைட்லேயே இருப்பார். நீங்கள் வந்து பார்க்கலாம், தொடர்பு கொண்டு பேசலாம். இனி எதிர்வரும் காலங்களில் நல்ல ஒரு பகுதியாக அடுத்த ஒரு வீடியோ வந்து போனால் எடுத்து வந்து போனால் சேனலில் அப்லோட் பண்ணுறோம். அதுவரை உங்களிடம் வந்து விடைபெறுகின்றோம். நன்றி, வணக்கம்.